கொரோனா பகுதியில் திருடப்பட்ட முச்சக்கர வண்டிகளில் பயணித்து பெண்களினுடைய தங்க நகைகள் மற்றும் கைப்பைகளை கொள்ளையடிக்கும் இரண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் கொள்ளைச் சம்பவங்களுக்கு பயன்படுத்திய இரண்டு முச்சக்கர வண்டிகள், திருடப்பட்ட தங்க நகை, கையடக்க தொலைபேசி மற்றும் நாலாயிரத்தி எண்ணூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் போலீசார் மீட்டுள்ளனர். இந்த சம்பவமானது கும்புகா பகுதியில் உள்ள ஜெயா மாவத்தை அருகே இரண்டு சந்தேகத்துக்கிடமான நபர்களை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். கைது செய்யப்பட்ட பின்னர் நடத்தப்பட்ட விசாரணைகளில் கடந்த மாதம் எட்டாம் மற்றும் பன்னிரெண்டாம் திகதிகளில் கொரணை பகுதியில் இருந்து இரண்டு முச்சக்கர வண்டிகள் திருடப்பட்டு இந்த கொள்ளைச் சம்பவங்கள் நடந்திருப்பது தெரிய வந்திருக்கின்றது. திருடப்பட்ட தங்க நகைகள் கொரணையில் உள்ள ஒரு தனியார் அடகு கடையில் அடகு வைக்கப்பட்டுள்ளதையும் போலீசார் கண்டுபிடித்திருக்கின்றனர். இரண்டு சந்தேக நபர்களும் ஏற்கனவே கொள்ளைச் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை பெற்றமை தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் கொரணை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றனர்.